ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சிரமண எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தூரங்கடு முத்துவாசகர் அவர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும். ஓம் நமோ நாராயணாய. குருவாயூரப்பா திருவருள் தென் தீர்வாயப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோயில் வாசலிலே தினமும் திருநாள்தானப்பா, திருநாள்தானப்பா, உன் கோயில் வாசலிலே தினமும் திருநாள்தானப்பா, திருநாள்தானப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. எங்கும் எதிலும் உன் நாமம், எங்கும் எதிலும் உன் நாமம், எதிலும் நீயே ஆதாரம், எங்கும் உந்தன் திருநாமம், எதிலும் நீயே ஆதாரம். உன் சங்கின் ஒலியே சங்கீதம், சரணம் சரணம் உன் பாதம், உன் சங்கின் ஒலியே சங்கீதம், சரணம் சரணம் உன் பாதம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோயில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே. குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோயில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, தினமும் திருநாள் தானப்பா. மலைநாட்டு மன்னவனே உன் பாதம் தொட்டு வந்தோம் அப்பா, மலைநாட்டு மன்னவனே உன் பாதம் தொட்டு வந்தோம் அப்பா. திருமுகம் பார்க்க வந்தேன் உன் காலடியில் தஞ்சம் சரணம், திருமுகம் பார்க்க வந்தேன் உன் காலடியில் தஞ்சம் சரணம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோயில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, தினமும் திருநாள் தானப்பா. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.